வணக்கம் நண்பர்களே. ஜோதிட உலகில் அரிதாகவே நிகழும் ஒரு சிறப்பான தருணம் தற்போது உண்டாக இருக்கிறது. 62 ஆண்டுகளுக்கு பின்னர் உருவாகும் இந்த நவபஞ்ச ராஜ யோகம் இதுவாகும். இந்த யோகம் உருவாகும் நேரத்தில் 6 ராசிக்காரர்களுக்கு பணமழை, செல்வ வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி என பல நன்மைகள் காத்திருக்கின்றன. எந்த ராசிக்காரர்கள் இந்த நன்மையை பெறப்போகிறார்கள் என்பதை விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜோதிடத்தில் வலிமையான ராஜயோகங்களில் ஒன்றாக கருதப்படும் நவபஞ்ச ராஜயோகம் தனி ஒரு நபரின் ஜாதகத்தில் 9ஆம் மற்றும் 5ஆம் வீடுகளில் இரு வேறு கிரகங்கள் இடம்பெறுவதால் உண்டாகிறது. கிட்டத்தட்ட 62 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த அரிய கிரக சேர்க்கை ஆனது அக்டோபர் 2, 2025 இருந்து மீண்டும் உண்டாகிறது. அதாவது அக்டோபர் 2 இல் அதிகாலை 3:32 மணியளவில் புதன், குரு மற்றும் சுக்கிரன் கிரகங்களுக்கு இடையே நிகழும் சந்திப்பு ஆனது இந்த வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தை உண்டாக்கிறது. ஒரு நபரின் பெயர், புகழ், செல்வ வரவு, தொழில் வளர்ச்சி, பண வரவு, வருமானம் போன்றவற்றை உறுதி செய்யும் ஒரு ராஜயோகமாக நவபஞ்ச ராஜயோகம் பார்க்கப்படும் நிலையில் தற்போது உண்டாகும் இந்த நவபஞ்ச ராஜயோகம் சிம்மம், கன்னி உட்பட 6 ராசியினருக்கு நற்பலன்களை அளிக்க இருப்பதாகவும் அவர்களின் வாழ்க்கையில் எண்ணற்ற திருப்பங்களை கொண்டு வருகிறது. இந்த ராஜயோகம் ஆனது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலருக்கும் பலன்களை தர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். வாருங்கள், நாம் இப்போது முதலில் ராஜயோகம் பெறும் சிம்மம் ராசியை பார்க்கலாம். சிம்ம ராசியினருக்கு செய்யும் முதலீடுகளுக்கு அதிகமாக வருமானம் அளிக்கும் ஒரு யோகமாக இந்த நவபஞ்ச ராஜயோகம் பார்க்கப்படுகிறது. முன்னர் செய்த முதலீடுகள் வழியே எதிர்பாராத வருமானத்தை காண்பீர்கள். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் பணிகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அலுவலகத்தில் மூத்த அதிகாரிகளின் ஆதரவால் சில சிறப்பு பணிகளை எடுத்து செய்வீர்கள். உங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி உயர் பதவிக்கான பரிந்துரைகளை பெறுவீர்கள். தொழில் வாழ்க்கையில் காணப்படும் வருமானம் மற்றும் லாபம் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியான தருணங்களால் நிரப்பும். அடுத்ததாக கன்னி ராசி என்று பார்த்தால், கன்னி ராசியினருக்கு பணியிடத்தில் சாதமான ஒரு சூழ்நிலை நிலவும் காலமாக இது பார்க்கப்படுகிறது. நட்டத்தில் செல்லும் நிறுவனத்தை லாபத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும் திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். நிறுவனத்தின் உச்ச பதவியில் இருக்கும் நபரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். அதிகாரம் மிக்க பதவியில் சென்று அமரும் வாய்ப்பும் காணப்படுகிறது.
சுய தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வழிகளை காண்பீர்கள். நிலம் சார்ந்த முதலீடுகள் வழியே எதிர்பாராத லாபத்தையும் பெறுவார்கள். புதன் பார்வையால் செய்யும் முதலீடுகள் அனைத்தும் லாபகரமான வருமானத்தை அளிக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி என்று பார்த்தால், விருச்சிக ராசியினரின் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகளை நீக்கும் ஒரு யோகமாக இந்த யோகம் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகளை நீக்கி முன்னேற்றம் காண உதவி செய்கிறது. கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும், புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். திருமண தடை நீங்கி நல்ல வரன் கிடைக்கும். விரைவில் திருமணம் முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பணிக்காக அல்லது படிப்பிற்காக வெளிநாடு செல்ல விரும்பும் நபர்களுக்கும் அவர்களின் விருப்பம் போல் வாழ்க்கை மாறும். அரசு பணி எதிர்பார்த்து காத்திருக்கும் நபர்களுக்கும் நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசி பார்க்கலாம். தனுசு ராசியினரின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலும் போட்டிகள் மற்றும் எதிரிகள் குறைவார்கள். அதாவது தொழில் போட்டிகள் குறைந்து உங்கள் வருமானம் சிறக்கும். போதுமான வருமானம் கிடைக்கும். முதலீடுகளுக்கு அதிகமாக வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். உங்கள் செயல் திட்டங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த நற்பலன்களை அளிக்கும். சமூகத்தில் நற்பெயரும் மதிப்பும் கிடைக்கும். பொருளாதார நிலையும் சிறப்பாக மாறும். அடுத்ததாக மகரம் ராசி பார்க்கலாம். மகர ராசியினரின் காதல் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. காதல் உறவில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்களும் முடிவுக்கு வரும். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் சிறப்பான பலன்களை அளிக்க ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் நபர்களுக்கு சிறப்பான காலமாக மாறும். சுய தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் நிறுவனத்தை பல கிளைகளாக விரிவுபடுத்தும் வாய்ப்பும் ஏற்படும். அடுத்த ராசி மீனம் ஆகும். மீன ராசியினர் வாழ்க்கையில் காணப்பட்ட நிதி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் உடல் நல பிரச்சனைகளும் தீரும். ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக நாள்பட்ட நோய் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த நபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். குடும்ப உறவுகளுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் உங்கள் மன வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். பணியிடத்திலும் சக ஊழியர்கள் மத்தியில் பரஸ்பர புரிதலை அதிகரிக்கும், மகிழ்ச்சியை உண்டாக்கும். சலசலப்பு இல்லா ஒரு ஆரோக்கிய சூழ்நிலை உண்டாகும். உற்பத்தி பெருகும், தொழில் வளர்ச்சி காணும்.
இப்படி 62 ஆண்டுகளுக்கு பின்னர் நிகழும் நவபஞ்ச ராஜ யோகம் 6 ராசிக்காரர்களுக்கு அரிய வாய்ப்புகளை தரவிருக்கிறது. உங்களுடைய ராசி இதில் வந்திருந்தால் அதை ஒரு புதிய துவக்கமாக எடுத்துக்கொண்டு நல்ல செயல்களை செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து மணி அழுத்திக் கொள்ளவும். நன்றி. மறுபடியும் ஒரு சிறந்த ஜோதிட தகவலுடன் சந்திப்போம்.